அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏக இறைவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் என் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ், அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும்ம சும்ம அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த செய்தியை இமாம் புகாரி ஆறாயிரத்தி நூற்றி பதினாறாவது ஹதீஸாக பதிவு செய்கிறார்கள். ஒரு மனிதர் அன்ன ரஜுலன் கால லின் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்சினி கால லா தக்தப் ஃபரத்தத மிராரன் கால லா தக்தப். அதாவது ஒரு மனிதர் அல்லாஹுடைய தூதர் தூதரிடம் சென்று சொல்கிறார், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, எனக்கு உபதேசம் செய்யுங்கள், எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று கேட்ட பொழுது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், லா தக்தப், கோபப்படாமல் இருங்கள், நீங்கள் கோபப்படாமல் இருங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஃபரத்தத மிராரன், மீண்டும் மீண்டும் அவர் அதே கேள்வியை கேட்கிறார், எனக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள் நபி அவர்களே என்று சொல்லும் பொழுது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், லா தக்தப், கோபப்படாமல் இருங்கள் என்றே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, இங்கு நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த கோபம் இந்த கோபம் என்பது மோசமான ஒன்று. ஏன்? கோபத்தில் எடுக்கக்கூடிய முடிவானது சரியான ஒரு முடிவாக இருக்காது. பாருங்கள், காதியுடைய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், காதி என்று சொல்லக்கூடிய அந்த மார்க்க சட்ட தீர்ப்புகளை வழங்கக்கூடியவர்கள், அவர்களுடைய அந்த நிலைப்பாட்டிலும் சொல்லும் பொழுதுமே கூட அவர்களுக்கென்று சில விதிமுறைகளை மார்க்கம் வைத்திருக்கிறது. அவர்களும் கோபமான சூழ்நிலையில் எந்த முடிவையும் சொல்லக்கூடாது. ஏன்? கோபத்தின் காரணமாக முடிவு தப்பாக ஆகிவிடலாம். நாம் எடுக்கக்கூடிய முடிவு கோபத்தின் காரணமாக நாம் அதற்கு பின்னால் என்ன நடக்கப் போகிறது, அதனுடைய விளைவு என்ன, அது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று நம்ம சிந்திக்காமலேயே நாங்கள் கோபத்தில் நாங்கள் பட்டென்று வார்த்தையை விட்டுவிடலாம்.
ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது, கோபத்தில் வார்த்தையை விட்டு விடுவோம், பிறகு அதை எடுக்க முடியாது, அடுத்தவருடைய உள்ளத்தில் அது காயத்தை ஏற்படுத்திவிடும். ஆக கோபத்தில் நாம் நிதானத்தை கை கடைபிடிக்க வேண்டும். கோபம் கொள்ளும் பொழுது அதை நாங்கள் அடக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக, அதை எப்படி கையாள வேண்டும் என்று நாங்கள் மார்க்க ரீதியாக அதை நாங்கள் கையாளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய தூதர் ஒரு இடத்தில் சொல்லும் பொழுது, நிற்கும் பொழுது கோபம் வந்தால் உட்கார்ந்து விடுங்கள், உட்கார்ந்த பொழுதும் அந்த கோபம் தீரவில்லை என்று சொன்னால் படுத்து விடுங்கள் என்று சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம். கோபத்தின் பொழுது ஒழு செய்து கொள்ளுங்கள் என்ற அந்த விஷயங்களை நாங்கள் பார்க்கிறோம். ஆக அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, ஏனென்றால் இந்த கோபத்தினால் பல நஷ்டங்கள் நமக்கே ஆகிறது. யார் கோபம் கொள்கிறாரோ அவருக்கே நஷ்டமாகிறது. திடீரென்று விலை உயர்ந்த போனை வாங்கி வைத்திருப்பார், அவருடைய தேவைக்காக வேண்டி கோபத்தில் தூக்கி வீசுவார், உடைந்து அவருக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை தூக்கி வீசுவதால் உடைந்து நஷ்டத்தை ஏற்படுத்தும். இதுவெல்லாம் அந்த கோபத்துடைய நேரத்தில் செய்யும் பொழுது எதுவுமே தெரியாது. அதை செய்வதை நாங்கள் ஒரு வீரமாக நினைப்போம், அல்லாஹ் பாதுகாக்கணும். பிறகு அந்த விஷயங்கள் எல்லாம் நடந்து முடிந்ததற்கு பிறகு ஒரு பத்து நிமிடம் கழித்து பார்த்தால் எவ்வளவு சேதாரங்கள் நாம் நமக்கு நாமளே செய்து கொண்டிருக்கிறோம் என்று புரியும். எத்தனையோ குடும்பங்கள் தேவையில்லாமல் கோபப்பட்டு வார்த்தைகளை விட்டதின் காரணமாக இன்றும் பிரிந்து கிடக்கிறார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். ஆக இந்த கோபம் நமக்கு நலவை பெற்றுத்தராது. கோபம் கொள்ள வேண்டிய இடத்தில் நாம் கோபம் கொள்ளணும் மார்க்க ரீதியாக. அது எப்படி கொள்ளணும்? ஒரு உறவை முறிக்கக்கூடிய அளவிற்கு இல்லாமல் அது ஒரு நியாயமான முறையில் அவர்களுக்கு புரிய வைக்கக்கூடிய வகையில் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டுமே தவிர, கோபத்தின் காரணமாக நாங்கள் எங்களோட புத்தியை இழந்து நாங்கள் வார்த்தைகளை விட்டு குடும்பத்தை பிரிக்கக்கூடியவர்களாக, பிரிந்து வாழக்கூடியவர்களாக, நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக, சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்கக்கூடாது. ஆக கோபப்படாமல் இருக்க வேண்டும். தேவையில்லாத விஷயங்களுக்கு நாங்கள் கோபப்படக்கூடாது. தேவையில்லாத விஷயங்களுக்கு கோபப்பட்டது அதை மிக பெரிய ஒரு விஷயமாக ஆக்கி நம்முடைய சமுதாயத்தில், நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய நண்பர்கள் வட்டாரத்தில் அதை நம் பிரிவினை நாங்கள் ஏற்படுத்திவிடக்கூடாது. ஆக கோபத்தை நாங்கள் கட்டுப்பிடித்துக் கொள்வோம். கோபம் வரும் பொழுது சற்று யோசித்து நாங்கள் வார்த்தைகளை நாங்கள் பேச வேண்டும். கோபத்தின் போடும் கோபம் படும் பொழுது எப்படி பேசுவோம் என்று நமக்கு தெரியாதுதான். அது எப்படி நாங்கள் கட்டுப்படுத்துவது என்று நமக்கு சந்தேகம் வருந்தான். அன்பார்ந்தவர்களே, அந்த விஷயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கோபம் ஏற்படும் பொழுது நம் கோபத்தில் நாம் பேசக்கூடிய வார்த்தை பின்னால் ஒரு மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்துவிடும் என்ற எண்ணம் நமக்கு இருக்கும் பட்சத்தில் அதை நாங்கள் சரியான முறையில் கையாளக்கூடிய அந்த வாய்ப்பை நாங்கள் பெறுவோம். ஆக அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், லா தக்தப், கோபம் கொள்ள வேண்டாம். ஆக தேவையில்லாத விடயங்களுக்கு கோபம் கொள்ளாமல் நாங்கள் அதை நாங்கள் கோபத்தை அடக்கிக் கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உறவுகளோடு சேர்ந்து வாழக்கூடியவர்களாகவும் தேவையில்லாத விஷயத்திற்கு கோபப்பட்டு தேவையில்லாத இழப்புகளை ஏற்படுத்த விட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை என்னையும் பாதுகாத்தவர்கள் வேண்டும் என பிரார்த்தனை செய்தவனாய் மீண்டும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக நாளை தினம் வேறு ஒரு செய்தியோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.